என்ன ஊர் நீங்கள்?
ஒருத்தப்பட்டி சாமி, தலாப்பட்டிக்கிட்ட.
அப்போ எப்படி போவீங்க அங்கே?
33 வந்துடுற பஸ்ஸு, அதில் ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அதில் ஏற்றிட்டு போயிடுவாங்களா? இப்போ அங்கேருந்து இங்கே வரீங்களா ஆத்தூருக்கு?
என்ன சம்பளம்? 10 நாளைக்கு ஒரு தரம் வருவேன்.
ஆ ஆ
2 கிலோ அரிசி கிடச்சுன்னா ஒரு மாதத்துக்கு ஓட்டு போடுவேன். 2 கிலோ ஒரு மாதத்துக்கு ஓட்டு போடுவேன்.
2 கிலோ ஒரு மாதத்துக்கு ஓட்டி விடுவீங்களா?
அந்த ரெண்டாயிரத்து அவ்வளோ தான் போட்டு கட்டி கட்டி கொட்டிட்டு ஒட்டிக்கு என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ
அது கொண்டு குழம்பு பக்கத்து வீட்டில் போய் நான் ரசம் குழம்புக்கு வாங்கிக்குவேன்.
வாங்கிக்குவீங்க.
சோறு மட்டும் அடுப்பேன்.
சரி சரி சரி. இப்போ சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ ரெண்டு வடை
இப்போ சாப்பிட்டீங்களா? என்ன இட்லி வந்துட்டுமா?
வாரம் சாமி, காசு கொடுத்தாமே அரிசி வாங்கி.
காசு தான் வேணுமா? நான் அரிசி வாங்கி கொடுத்துட்டுமாண்ணா?
ஆ.
இந்த வீடு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ப்ரொமோட்டுக்கு அதுக்கு இதுக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எடுத்த ஒரே மோட்டிவ், இதை பார்த்துட்டு 4 பேர் யாருக்காவது ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு மாதத்துக்கு அந்த பாட்டிக்கு என்னால் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுது, அவங்களோட பசியை தீர்க்க முடியுதுன்னா அது எனக்கு சந்தோஷம்தான். உங்களால் முடியறதை செய்யுங்க, இல்லைன்னா அவங்கள்ட்ட 2 வார்த்தை சிரிச்ச முகமாக பேசுங்க, அதுவே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் என்கிட்ட பசின்னு கேட்குறவங்களுக்கு நான் இல்லைங்காமல் என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன். என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு நானே ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா பசி எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம்.
இந்த வேலை இந்த ஒரு மாதத்துக்கு அவங்களோட பசி என்னால் தீர்க்க முடியுதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது வரைக்கும் என்கிட்ட பசின்னு கேட்டவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். என்னால் முடியாத பட்சத்துக்கு வாழைப்பழம், பிஸ்கெட்டு, தண்ணி, என்னால் என்ன முடியுதோ அதை நான் செஞ்சுருக்கேன்.
அண்ணா தக்காளி வெங்காயம் இருக்காண்ணா?
அங்கே தக்காளி
அங்கே இருக்கா? என்னால் முடிஞ்சதை நான் அந்த பாட்டிக்கு செஞ்சுருக்கேன்.
43, 200.
உங்களால் முடியறது நீங்கள் செய்யுங்க. இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்கறது கிடையாது. அதனால் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. இந்தா. சரி வரேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.